உலகெங்கிலும் இருக்கக்கூடிய கோடானு கோடி இந்துக்கள் அனைவருக்கும் இனிய குரோதி வருட புத்தாண்டு வாழ்த்துக்கள். புது வருடம் என்பது சூரியன் பன்னிரண்டு ராசிகளிலே முதலாவது ராசியாக மேஷ ராசிக்கு பிரவேசிக்கின்ற முதல் நாள் புது வருட பிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதாவது பன்னிரண்டு ராசிகளிலே முதலாவது ராசியாகிய மேட ராசிக்கு சூரியன் பிரவேசிக்கின்ற அந்த விஷு புண்ணிய வருட காலமே புது வருட பிறப்பாக சித்திரையிலே கொண்டாடப்படுகிறது. சித்திரை மாதத்திலே சூரியன் மேஷ ராசிக்கு பிரவேசிக்கின்றார். சூரியனுடைய நகர்வுகள் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு மாதம் அளவு என்ற அளவிலே இந்த பன்னிரண்டு ராசிக்குமாக பன்னிரண்டு மாதங்கள் சொல்லப்படுகின்றது. அந்த வகையில் இவ்வாறு வருகின்ற ஆண்டுகளை இந்துக்களுடைய காலக்கணிப்பு மரபிலே அறுபது ஆண்டுகளாக ஒரு சுழற்சி முறையிலே வட்டமாக வைத்திருப்பது வழமை. இந்த சுழற்சி முறைக்கு சகாப்தம் என்று பெயர். இந்த சகாப்தத்திலே அறுபது ஆண்டு சுழற்சியிலே சோபகிருது வருடம் முடிந்து இந்த வருடம் குரோதி வருடமாக அமைகிறது. இந்த குரோதி வருடத்திலே எமக்குள்ளே இருக்கக்கூடிய பகைமைகள், குரோதங்கள், பேதமைகள், வெறுப்புக்கள், கசப்புக்கள் அனைத்தையும் நீக்கி இன சன பந்தங்களோடு அனைவரும் ஒற்றுமையாக சுமூகமாக நல்லிணக்கத்தோடு விருப்பு வெறுப்பு அற்றவர்களாக அனைவரும் ஒரே இனத்தவர்கள், ஒரே மனிதர்கள், இந்த பூமி தாயினுடைய மைந்தர்கள் என்ற எண்ணத்திலே அனைவரும் மூங்கில் போல் சுற்றம் முசியாமல் வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல பரமேஸ்வரன் திருவருள் புரிய வேண்டும் என்று இந்த இடத்திலே பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். புண்ணிய காலத்திலே மரத்து நீர் வைத்து அந்த தோஷமுடைய நட்சத்திர உடையவர்கள் மாத்திரமல்ல, அனைவருமே மரத்து நீர் வைத்து நீராடி குடும்பத்தினரோடு ஆலய வழிபாடுகளிலே ஈடுபட்டு தான கர்மங்களில் ஈடுபட்டு பெரியோர்களுடைய ஆசீர்வாதம், அதேபோல இறைவனுடைய திருவருள் என்பவற்றை பெற்று உறவினர்களோடு இனிமையான பலகாரங்களை பகிர்ந்து, பட்சணங்களை பகிர்ந்து, புத்தாடைகளை அணிந்து குதூகலத்தோடு இந்த குரோதி வருடத்தை வரவேற்க வேண்டும். சூரியன் காலையிலே எழுந்து உலகினை உற்சாகப்படுத்துவதைப் போல எங்களுடைய செயற்பாடுகளும் இந்த சித்திரையிலே உற்சாகம் அடைய வேண்டும் என்று சொல்லுவோம். இது குரோதி வருடத்திலே எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் இறைவன் தந்தருள வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகின்றேன். வான்முகில் வளாது பெய்க, மண்ணின் வளம் சுரக்க, மன்னன் கோள்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நிற்றவும் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நமச்சிவாயம்.